kula deivam யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுமா. அப்படியா, சரின்ட்டு அவருக்கு ஒரு விஷயம் சொன்னேன். நீ கொடுக்குற தானம் கூட சரியான தானமாக இருக்கணும். பசி பார்த்து நீ கொடுக்குற சாப்பாடு உனக்கு அப்படியே பேரானந்தமாக இருக்கும். உங்கள் பூஜை ரூமில் என்னென்ன வைக்கக்கூடாது, இல்லை உங்கள் வீட்டில் என்னென்ன வைக்கக்கூடாதுன்னு சொல்லி. தெய்வமே வந்தாலும் யார் நம்புறா இப்போலாம்? நான் வந்து அவன் வந்து வேலை வச்சுன்னு நான் தான் முருகனை வந்தால் நம்ப போகிறாங்க. அதனால தான் புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சுட்டு ஓடிடுற மாதிரி ஒரு நிலைமை வரும். அங்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் பிரச்சனைனா எந்த ரூம் போவோம்? உங்களை தான் கேட்குறேன், எந்த ரூம் போவோம்? பூஜை ரூம் தானே. இங்கே ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். எங்கே போவோம்? கோவிலுக்கு தானே. சரி, அதையும் தெரியாமல் ஏதோ ரொம்ப கஷ்டமாக இருந்தால் என்ன போவோம்? யார்கிட்டயா சொல்லி அழுவோம். சரி, ஒன்று ஒன்றா பேசலாமா? ஃபஸ்ட்டு pooja room. ஒரு pooja room எப்படி வச்சுக்கிறது? பூஜை ரூம்ன்றது பெருசாக ஹாலோ ஒரு பெரிய மரசாலை செய்த பூஜை பலகைங்களோட செஞ்ச பூஜை என்ன சொல்லுவாங்க, மண்டபமும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. pooja room சிம்பிளாக இருக்கலாம். ஊர்பட்ட சாமிகளை வச்சுப்பாங்க. ஆனால் சாமிக்கு நான் இவ்வளோ பூஜை பண்ணுறேன், எனக்கு ஒரு பலனும் இல்லைன்னுவாங்க. அப்படி ஒரு குட்டி கதை இருக்கு, நான் அதை சொல்கிறேன். ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்தாரு, அம்மா சாமிக்கெல்லாம் கண்ணே இல்லைம்மா, நானும் வந்து திருப்பதிக்கு இத்தனை வருஷமாக போகிறேன், முருகன் கோயிலுக்கு இத்தனை வருஷமாக போகிறேன், இந்த கர்மாரியம்மனை கூட விடல, பார்க்குற தெய்வத்தெல்லாம் கண்ணை கையெடுத்து கும்பிடுறேன், போயிட்டு வரேன், நடையாக நடக்கிறேன், ஒரு பலன் இல்லை. அப்படியா, சரி, நீங்கள் எந்த ஊருக்காரங்கன்னு கேட்டோம். அவர் ஒரு கிராம பேர் சொன்னார். மூதாதையர் யாருன்னா, சாமியெல்லாம் கும்பிட்றோமா, எல்லா அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் ப்ளஸ் எல்லா திதி கொடுக்குறதுலாம் கரெக்டாக பண்ணிட்டோம். அப்படியா, சரி. kula deivam யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுமா, எனக்கு யாரும் சொல்லியும் தரல, எங்களுக்கு வழிபடவும் எங்களுக்கு தெரியாதுமா. அப்படியா, சரின்ட்டு அவருக்கு ஒரு விஷயம் சொன்னேன். அவருக்கு என்ன சொன்னேன்னா, அவர் கிராமத்துக்காரனால சட்டுன்னு பிடிச்சிக்கிட்டார். மரக்கான்னு ஒன்று இருந்தது அவங்க வீட்டில், அதை க்ளீன் பண்ணிவிட்டு நெல் போட்டார். ஒரு கருங்காலி குச்சி வாங்கி கோலை வாங்கி வந்து சொருகுனார், பூஜை பண்ணார். நான் சொல்கிற வழிபாடை கரெக்டாக ஃபாலோ பண்ணார். 3 நாளில் அவரோட குலதெய்வத்தை அவர் கண்டுபிடிச்சிட்டார். கனவுல வந்து பேசி போயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் விட்டார். குலதெய்வத்தை பூஜை ரூமில் வச்சார், மற்றதெல்லாம் சைடாக தள்ளிட்டார். மெயினாக அவனோட குலதெய்வத்தை வச்சார். அவங்க பித்ரு தெய்வங்களுக்கு தனியாக பக்கத்து பக்கத்தில் வைக்கக்கூடாது, தனியாக வச்சார். பித்ரு தெய்வங்களுக்கு ஆசீர்வாதமும் குலதெய்வ வழிபாடு இருந்தால் அந்த வீடு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் நீ பிள்ளையாரை வச்சுக்கோ, முருகரை வச்சுக்கோ, யாருன்னா வச்சுக்கோ, சின்ன இடத்துலையே உனக்கு வேண்டிய கடவுள்களை வச்சு நீ வழிபட்டாலே உன் கை மேலே பலன் கிடைக்கும். ஒரு பூஜை ரூம் ஃபுல்லாக இங்கேருந்து ஆரம்பித்து அந்த மாலை அப்படியே அப்படியே 10 முழ மாலை போட்டு இவ்வளோ மல்லிப்பூ எடுத்து போட்டு ஊர்பட்ட மாந்திரத்தை சொல்லி மகா நைவேத்தியன்ற பேரில் நைவேத்தியம் வச்சு களியும் பாழும் பழமும் வச்சு வீணாக பண்ணுறதை விட சிம்பிளான பூஜை பண்ணி வருஷத்துக்கு ஒரு வாட்டி குலதெய்வ பூஜை போடு. எல்லா உங்கள் குல முன்னோர்கள், மூதாதைவர்கள் இல்லை பித்ரு தேவர்களை வழிபட்டு நல்லா இருப்பீங்க, அவ்வளோதான். அப்புறம் உன் இஷ்ட தெய்வத்தை இந்த சைடில் வச்சுக்கோ, அந்த சைடில் இந்த இஷ்ட வச்சுக்கோ, நடுவில் உன் குலதெய்வத்தை வச்சுக்கோ. சரி, இது வந்து தமிழர்களுக்கு. மற்ற மற்ற ஜாதி ஆளுங்க இருக்காங்க, அவங்களுக்கு குலதெய்வம்னு ஒன்றும் கிடையாது, அவங்களுக்கு தெய்வம் மட்டும்தான். அவங்க ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னா, அவங்க 10 சாமியை கும்பிட மாட்டாங்க, ஒரு சாமி தான் கும்பிடுவாங்க. அவங்க பூஜை ரூமில் ஒரு ஃபோட்டோ தான் இருக்கும். அதனால் கரெக்டாக அவங்களுக்கு வேண்டியதை மட்டும் அவங்க வேண்டுவாங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இதில் தப்புறது வந்து வேறு மாதிரி பாவம் இருந்ததுன்னா, சரியாக அந்த வழிபாட்டில் ஏதாவது தவறு இருந்ததா தான் இந்த மாதிரி ஆகுமே தவிர மற்றபடி எந்த தெய்வமும் யாரையும் கைவிடாது. நம்பிக்கை வச்சா கை மேலே பலன் கிடைக்கும். பூஜை ரூம் ரொம்ப சிம்பிளாக இருக்கணும். நித்திய தீபம் ஏற்றணும், சுத்தமாக இருக்கணும். அதில் கழிச்சடைகள்லாம் போடுறது, இதெல்லாம் பழைய குங்குமம் ஏதோ கோவிலில் வாங்கினதெல்லாம் இருக்கும். பார்த்தா அந்த விளக்கை பார்த்தா அடுத்த வாட்டி ஏற்றணும் கூட தோணாது, அவ்வளோ எண்ணெய் இழும் பிசு பிசு பிசுன்னு வச்சு கிடையாது. பூஜை ரூமை தண்ணி தெளித்து கோலம் போட்டு, பூஜை ரூம் இருந்தால் இல்லையா ஒரு தட்டு எடுத்துக்கோ, சில்வர் தட்டு இல்லை சாதன தட்டு, அதில் கோலம் போடு. இல்லை பிளாஸ்டிக்கில் விற்கிது கோலம், அந்த ரங்கோலி இது, அதை ஒட்டு, அங்கே விளக்கேற்று, நித்திய தீபம் ஏற்று, முடியும் போதெல்லாம் தீபம் ஏற்று, விளக்கேற்றி சாமி கும்பிடு, ஊதுபத்தி ஏற்று, கற்பூரம் ஏற்று, நெய்வேத்தியம் ஒரு பால் 2 கற்கண்டு அது பண்ணு. சரி, இது ஒரு பக்கம் வழிபாடு. இன்னொன்று தெரியுமா, இப்போது இருக்கிறதுல சிறந்த தானம் அன்னதானம் தான். அன்னதானம் கொடுக்குற அளவுக்கு என்னால் காசு இல்லைம்மா, எனக்கு மூதாதையவர்கள் கடவுளோட அருள் வேணுமா, நான் ஏதாவது இதுலேருந்து வெளியில் வரணுமா கஷ்டத்துலன்னா, நாய்க்கு பிஸ்கெட்டு, பசுவுக்கு புல்லோ எதையுமே உன்னால் வாங்க முடியலன்னு வச்சுக்கேன், நேராக போ, இவ்வளோ நாட்டு சக்கரை எடுத்துக்கோ, கையில் எடுத்துக்கோ. எந்த பிள்ளையார் அரச மர பிள்ளையாரில் எங்கே இருவாங்க பாரு, அங்கே கண்டிப்பாக நாலு எறும்பு சுற்றினே இருக்கும், அதுக்கிட்ட போடு, அது சாப்பிட்டு போதில் அது வயிறு நம்புதில் அதுவும் அன்னதானம் தான், அதுவும் தானம் தான். அதை பண்ணிட்டு போயிட்டு இரு. தேடின்னு பிச்சைக்காரங்களை பார்த்து எந்த ஒரு ரோட்டில் ஒரு மூலையில் பிச்சைக்கார போய் 10 ரூபா போடுறது பிச்சைக்காரன் தான். நீ கொடுக்குற தானம் கூட சரியான தானமாக இருக்கணும். எவன் 4 பக்கத்தில் சாப்பாடு வாங்கி வச்சிருந்துக்கிட்ட போய் ஒரு பொட்டலை வாங்கி தான் அவன் தூக்கி போட்டு போகிறான் குப்பையில். மத்தியான வேளையில் 12லேருந்து 1க்குள்ளே பசின்னு அலையிற ஆளுங்களுக்கு நல்ல சுருக்க வெயில் இருக்கிற நேரத்தில் அந்த நல்ல பசி பார்த்து நீ கொடுக்குற சாப்பாடு உனக்கு அப்படியே பேரானந்தமாக இருக்கும். வாய் வாழ்த்தலைன்னா வயிறு வாழ்த்தும். அந்த வயிறு உள்ள சாதம் போனதுக்கப்புறம் அந்த வயிறு வாழ்த்து நீ நல்லாயிருக்கும்.
அங்கே ஆட் ஆகும், அங்கே கூட்டுது, அங்கே உன்னை பாஸ் ஆகிட்ட, உனக்கு வந்து பெரியவங்களெல்லாம் தானாக விட்டு வாசல்லேருந்து உனக்கு சேவ் பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய கெட்டவனாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுக்கு கெட்டது பண்ணிட்டு இது பண்ணுன்னு சொல்ல வரல. கெட்டதாகணுன்னா பழைய அக்கௌண்ட்டில் உனக்கு என்னென்ன பாவம் இருந்தால் கூட இந்த சின்னதாக சீரை பற்றி இந்த அன்னதானம் அது உன்னை காப்பாற்றிடும் பாவத்தில். அதனால் அன்னதானம் தான் இருக்கிறதுல சிறந்த தானம். கை விட்டுறாமல் உன் வீட்டு வேலைக்காரங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போடு. நீ குடிக்கிற காப்பி அப்படியே கொடு. தான் இப்போல்லாம் எல்லோரும் உஷாராகிட்டாங்க, நீ என்ன கலக்குன்னு அவங்களுக்கு தெரியும், குடிக்கிறது கூட கிடையாது. அதனால் நீ சுட சுட என்ன சாப்பிட்றியோ அதை அவங்களுக்கு கொடு. ஒரு வேளை முடியும் போதெல்லாம் கொடுங்க. நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி போடுங்க, காக்கா சாப்பாடு வைங்க, பார்க்குற பறவைங்க பட்சிகளுக்கு ஏதோ ஒன்று ஆனது, மாடுங்களுக்கு 2 வாழைப்பழமோ அகுத்து கீரையோ புல்லோ வாங்கி கொடுங்க. சரி, இதெல்லாம் தான் ஆனந்தம். இதில் உன் குலதெய்வம் வந்து நிற்கும். குலதெய்வ வழிபாடு முக்கியம், அன்னதானம் சிறப்பாக வேணும். இதுதான் உன் பூஜை ரூம் வழிபாடு முறை. இதை நீங்கள் செஞ்சாலே சந்தோஷமாக இருக்கும். உங்கள் பூஜை ரூமில் என்னென்ன வைக்கக்கூடாது, இல்லை உங்கள் வீட்டில் என்னென்ன வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். பூஜை ரூமில் உடஞ்சி போன சிலை, உடஞ்சி போன ஃபோட்டோஸ், உடஞ்சி போன பழைய காலத்துது ஒரு பாத்திரம் 5 பைசா கூட தேராது. ஆனால் அது எனக்கு வேணும், அவங்க ஞாபகம் வச்சுக்கிறேன், இவங்க ஞாபகம் வச்சுக்கிறேன், 1008 பிளாஸ்டர் போட்டு வச்சுட்டு வைக்காதீங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டை சுற்றி பேட்ரி, எந்தெந்த பேட்ரி போடுற செல்லுங்க, பழைய காலத்து ரேடியோ, டேப் ரெக்கார்டரு, அப்புறம் அந்த பழைய காலத்து எலக்ட்ரிக்கல் சாமானுங்க எதுவுமே தேவைப்படாது. 5 பைசா இப்போ இருக்காது. அந்த கீசரு அது இதுன்னு அது எல்லாமே நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கும். நீ பூஜை ரூமில் நீ பக்தி பூர்வமாக எல்லாம் பண்ணுவ, இந்த நெகட்டிவ் எனர்ஜி அதை இழுத்துக்கும். ஸோ எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எது எதெல்லாம் இருக்கும், ஃபேனுங்க, கீசருங்க, தேவையில்லாத பொருள் எல்லாம் வீட்டில் வச்சுக்காம வீடை எவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிறோமோ அவ்வளவும் பூஜை ரூமுக்கு ஈக்குவலாக அந்த ரூம் வீடும் தெய்வீக கலையோடும் ஆத்மாத்மா அந்த வீட்டில் தெய்வம் நடமாடும். அதே மாதிரி பள்ளிங்க இருந்தால் அந்த வீட்டு உன் வீட்டு பூஜை ரூமில் பள்ளி அப்பப்போ கத்துச்சுன்னா அங்கே தெய்வம் நடமாடும் இஷ்டம். எலுமிச்சை பழம் வச்சோம்னா அந்த காய்க்கு அப்படியே அது எப்படி ஆகணும், அது காஞ்சி போயிருக்கும், அழுக்கு போவார். அப்போ தெய்வம் நடமாடம் இருக்குன்னா அர்த்தம். அதே மாதிரி ஒரு பொருள் நீ வச்சோன்னா திருதுப்புன்னு ஓடி இந்த பள்ளி வந்து அந்த பிரசாதத்தில் எறும்பு வந்து பிரசாதத்தை தின்னு போடும், இல்லை எலிக்கு கூட ஏதோ ஒன்று வந்து கடிச்சு தின்னுட்டு போதில் அதுங்கெல்லாம் உன் வீட்டில் நடமாடுதுன்னு அர்த்தம். ஏன்னா தெய்வமே வந்தாலும் யார் நம்புறா இப்போலாம்? நான் வந்து அவன் வந்து வேலை வச்சுன்னு நான் தான் முருகனை வந்தால் நம்ப போகிறாங்க. அதனால தான் தெய்வம் எந்த தெய்வமும் நேராக வராது, இது மூலியமாக வந்து பேசும். குழந்தைங்களும் தெய்வம் தான். அதனால் எந்த வீட்டில் பொண்ணுங்க பொம்பளைங்க அழக்கூடாது, தெய்வம் நிற்காது. குழந்தைங்க வந்து ரொம்ப நோய் நொடியோட கஷ்டங்களோடையும் ஒரு பொண் குழந்தை வந்து எப்போ பார்த்தாலும் அழுதுனே இருந்தாலும் அந்த வீட்டுக்கு தெய்வம் நிற்காது. பெரியவங்க எப்போ பார்த்தாலும் சபிச்சுட்டு இருக்குது, அதாவது மூத்தவர்கள், பெரிய மாமனார் மாமியார் தாத்தா பாட்டி அவங்களாம் மூலையில் உட்காந்து அழுதுனே இருக்கிறது எப்போ பார்த்தாலும் சபிச்சுட்டு, அங்கே கூட தெய்வம் நிற்காது. சண்டை சச்சரவு எப்போ பார்த்தாலும் வீட்டில் தெய்வம் நிற்காது. இந்த மாதிரி அடுப்பு மேலே ஏதோ வைக்கிறது, பால் பொங்கி அப்படியே காஞ்சி வீடு ஃபுல்லாக இருட்டாகுது. அப்புறம் திடீர்னு அந்த வீட்டில் பார்த்தோன்னா எதுவுமே காரணமே இருக்காது, சண்டை வரும்.
அப்போவே ரெண்டு பேரும் பிரிஞ்சு புருஷன் பொண்டாட்டி பிரிஞ்சுட்டு ஓடிடுற மாதிரி ஒரு நிலைமை வரும். அங்கெல்லாம் வந்து தெய்வ நிலை இல்லைன்னு அர்த்தம். சில வீட்டில் சாமிக்கு கூட கட்டு போட்டிருப்பாங்க. அதெல்லாம் கூட நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கலாம். அதை போய் கண்டுபிடிச்சி அதுலேருந்து விடுவிச்சு அந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம். அந்த மாதிரி யார் தாயத்து கொடுத்தாலும் வாங்கி கட்டிக்கிறது. எந்த கோயிலுக்கு போகிறோமோ அத்தனை ஃபோட்டோஸாக எடுத்துகிட்டு வந்து ரப்பறது, அதெல்லாம் பண்ணாதீங்க. உனக்கு என்னன்னு தெரிஞ்சதுன்னா உன் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், அப்புறமா பித்ரு தெய்வங்கள், அப்புறம் தெய்வ தேவதைகள், அவ்வளோதான். சின்னதாக வைங்க, அழகாக வைங்க, ஒருத்தரை நம்புங்க. முருகர்னா முருகர் தான், அம்பாள்னா அம்பாள் தான், பெருமாள்னா பெருமாள் தான், ஈசன்னா ஈசன் தான். போங்க. அல்லான்னா அல்லா தான், ஜீசஸ்னா ஜீசஸ் தான். அவங்க வேளாங்கண்ணி மாதானா வேளாங்கண்ணி மாதா தான். அவங்க உங்க கூட இருப்பாங்க, வழி நடத்துவாங்க, நல்லா வாழ்கிறதுக்கு வழி சொல்லி கொடுப்பாங்க, ஆசீர்வாதமும் பண்ணுவாங்க.